திருச்செந்தூரில் அரசு மருத்துவமனை இயங்கி வருகிறது. இங்கு நாள்தோறும் நூற்றுக்கணக்கானோருக்கு சிகிச்சை வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பணிக்கு வரக்கூடிய செவிலியர் பணிக்கு வரும்போதும் பணி முடிந்து செல்லும் போதும் உடை மாற்றுவது வழக்கம். அந்த அறையிலேயே தங்களின் பணம், உடைகள், மொபைல் போன்கள் உள்ளிட்ட பொருட்களை அங்கே வைத்துவிட்டு பணி முடிந்து செல்லும் போது எடுத்துச் செல்வது வழக்கம். இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு மருத்துவமனை உள்ளே ஒரு ஆண் பெண் ஒருவருடன் வந்து செவிலியர்கள் உடை மாற்றும் அறைக்குள் சென்று பணம், உடைகள் மற்றும் விலை உயர்ந்த பொருட்களை திருடிச் சென்றுள்ளனர். தற்போது அந்த காட்சிகள் வெளியாகி பரபரப்பாக்கியுள்ளது. இதுபோன்ற பாதுகாப்பற்ற சூழலால் செவிலியர்கள், நோயாளிகள் அச்சமடைந்துள்ளனர். கடந்த சில நாட்களுக்கு முன்பு அவசர சிகிச்சை பிரிவு முன்பாக நிறுத்தப்பட்டிருந்த நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் ஊழியரின் வாகனம் உட்பட மூன்று வாகனங்கள் திருடப்பட்டது. மருத்துவமனையில் காவலாளிகள் இல்லாததாலேயே இதுபோன்ற தொடர் சம்பவங்கள் அரங்கேறி வருகின்றன. இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் இருக்க காவலாளிகளை நியமித்து பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என பல்வேறு தரப்பினர் கோரிக்கை வைத்துள்ளனர்.